சங்கமயமான கிராமம் சேவை மூலம் சாதித்த ஆர்எஸ்எஸ். மண்டைக்காடு தமிழக வரலாற்றில் அத்தனை சீக்கிரம் மறந்துவிட முடியாத பெயர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மண்டைக்காடு ஒன்றியம் ராதாகிருஷ்ணபுரம் அருகில் உள்ள இரணியல் கிராமம் 450 குடும்பங்கள் வசிக்கும் சிறிய கிராமம். இந்திய கிராமங்களுக்கே உரிய அத்தனை பிரச்சனைகளுடன் கூடிய அந்த கிராமத்தில் 1969 ஆர்எஸ்எஸ் துவக்கப்பட்டது. ஆரம்பத்தில் எல்லா கிராமத்திலும் உருவாகும் பல சோதனைகளை தாண்டி மெல்ல மெல்ல வளர்ந்து ஸ்திரமானது. இதையடுத்து ஷாக்காவில் பங்கேற்கும் ஸ்வயம் சேவகர்களைக் கொண்டு கிராம முன்னேற்றக் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் மூலம் அந்த கிராமத்திற்குத் தேவையான சேவா காரியங்கள் முடிவு செய்யப்பட்டு திட்டமிட்டபடி நடத்தப்பட்டன. கோயில் சுத்தம் செய்தல், சாலைகள் சீர் செய்தல், குளம் தூர்வாருதல் போன்ற வாராந்திர சேவா காரியங்கள் தொடங்கப்பட்டன. தொடர்ந்து ஆண்டுக்கு ஒருமுறை இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. இதற்காக அக்கம் பக்கத்து கிராமத்து இளைஞர்களையும் சேர்த்து 700 பேருக்கு இரத்த மாதிரி சோதனை நடத்தப்பட்டு அவர்களின் இரத்தம் எந்த வகையை சார்ந்தது என்று கண்டறியப்பட்டு இரத்த தானிகள் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. அந்த பட்டியலில் இருப்பவர்களைக் கொண்டு ஆண்டுதோறும் மிகப்பெரிய அளவில் இரத்த தான முகாம் தொடர்ந்து நடந்து வருகிறது. வாரம் ஒருமுறை, மாதம் ஒருமுறை, ஆண்டுக்கு ஒருமுறை சேவா என பல சேவா காரியங்கள் தொடர்ந்து நடந்து வரும் அதே வேளையில் சேவா தவிர்த்து சமுதாய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதிலும் சங்கம் கவனம் செலுத்தியது. அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலிருந்தும் யாராவது ஒருவர் பயிற்சி முகாம் முடித்தவர் என்ற நிலை உருவானது. இதனால் அந்த கிராமத்தில் ஜாதி ஏற்றத்தாழ்வு என்பது இயல்பாகவே மறைந்து போனது. அந்த கிராமத்தில் இருக்கும் கோயில்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு சொந்தமானது. ஒரு கோயில் திருவிழாவில் மற்றொரு சமுதாயத்தினர் பங்கெடுத்துக் கொள்வதில்லை என்ற நிலை முன்பு இருந்தது. ஆனால் ஆர்எஸ்எஸ் முயற்சியால் அந்த பிரிவினை தகர்க்கப்பட்டது.